8 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் தளபதிகள் குமரப்பா, புலேந்திரன் உட்பட 12 வீர வேங்கைகள் தங்களுடைய இன்னுயிர்களை நீங்கள் அவர்கள் எடுத்துச் சென்றால் நாங்கள் சயனைட் அருந்தி மறந்து அடைவோம் என்று சொல்லியதை மீறி அவர் எடுத்துச் செல்ல முற்பட்ட பொழுது சயனைட் உட்கொண்ட 17 பேரிலே 12 பேர் வீர மரணத்தை தழுவினார்கள். அது பின்னர் பெரும் தீயாக மாறி அது இரண்டாம் கட்ட போருக்கு வழிவகுத்தது. நினைவேந்தல் உரையை ஆற்றுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ செல்வராஜா கஜேந்திரன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். 8 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் விடுதலை போராளிகள் அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்கப்படும் என்ற கோரிக்கைகள் உள்ளடக்கிய பல அம்சங்கள் இருந்தும் விடுதலை புலிகளுடைய படகு கடல்புறா வழிமறைத்து பிடிக்கப்பட்டு பலாலிக்கு எடுத்து வரப்பட்டு அவர்களை கொழும்புக்கு எடுத்து செல்ல முற்பட்ட பொழுது தளபதிகள் குமரப்பா, புலேந்திரன் உட்பட 12 வீர வேங்கைகள் தங்களுடைய இன்னுயிர்களை நீங்கள் அவர்கள் எடுத்துச் சென்றால் நாங்கள் சயனைட் அருந்தி மறந்து அடைவோம் என்று சொல்லியதை மீறி அவர் எடுத்துச் செல்ல முற்பட்ட பொழுது சயனைட் உட்கொண்ட 17 பேரிலே 12 பேர் வீர மரணத்தை தழுவினார்கள். அதிலே தழுவிய தளபதிகள் குமரப்பா, புலேந்திரன் உட்பட 12 மாவீரர்களுடைய வித்துடல்களும் இங்கே இதே இடத்தில் தீரில் இந்த பொது வழியிலே தான் தமிழ தேசிய தலைவர் மேத பிரபாகரனால் தீ மூட்டப்பட்டது. அந்த தீதான் அது பின்னர் பெரும் தீயாக மாறி அது இரண்டாம் கட்ட போருக்கு வழிவகுத்தது. ஆகவே அவ்வாறு அந்த 38 ஆண்டுகளுக்கு முதல் தங்களுடைய வீர மரணத்தை சாவை தழுவிக்கொண்ட அந்த 12 போராளிகளுக்கும் நாங்கள் இன்றைக்கு அகவணக்கம் செய்கின்ற அந்த நினைவஞ்சலி செய்கின்றோம். முதலிலே 2 நிமிட அகவணக்கத்துடன் இந்த நிகழ்வை ஆரம்பிப்போம். திரு நடனசியாமணி அவர்கள் ஏற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நெருப்படி கொடுங்க. இப்படி இருந்து ஏற்றுங்க, இப்படி இருந்து போட்டோ எடுக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி இருந்து
அப்படி அவரை புரியுங்க.
அடுத்து மலர் வணக்கத்தை செய்யுமாறு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். மற்றவர்கள் வந்து இந்த விளம்பரமா காலை கதை கற்பூரம் போடுறாங்க, போடுங்க. பையன் போட்டுங்களோ? பூ போடுறாங்க, பூ போடுங்க. வேற கற்பூரம் போடுறாங்க, போடுங்க. கற்பூரம் நிறைய கிடக்கு. எங்க அடுத்த வட்டி எங்க உடைக்க ஆரம்பிச்சிருக்கு. கிடந்து அடுத்த உடைக்கல. நினைவேந்தல் உரையை ஆற்றுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ செல்வராஜா கஜேந்திரன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக தங்களை அர்ப்பணித்து போராடிய மாவீரர்களான குமரப்பா, புலேந்திரன் உள்ளிட்ட 12 வேந்தர்களுடைய 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். 38 வருடங்களுக்கு முன்னர் இந்திய வல்லரசு இலங்கை அரசோடு ஒரு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டது. அந்த ஒப்பந்தம் தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சினை தீர்வு என்ற அடிப்படையிலே செய்து கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை புதுடெல்லிக்கு அழைத்த இந்திய வல்லரசு, இந்தியாவினுடைய அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். தமிழ் தேசத்தினுடைய பாதுகாப்பை அவர்கள் பொறுப்பேற்றிருந்தார்கள். அதே நேரத்திலே தமிழ் தேசத்தில் ஒரு இடைக்கால நிர்வாகம் ஒன்று ஏற்படுத்தி தரப்படும் என்கின்ற ஒரு வாக்குறுதியும் வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று இங்கே சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று அந்த ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த போராட்ட அமைப்பினுடைய அந்த உறுப்பினர்களுக்கான பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்படும் என்ற உத்தரவாதங்களும் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வேளையிலே அந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து இந்திய படைகள் இந்த மண்ணிலே காலடி வைத்து நின்ற போது குமரப்பா, புலேந்திரன் உள்ளிட்ட 12 வேங்கைகள் கடலிலே பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது, அப்பொழுது விடுதலை புலிகளுடைய கடல் அணிக்கு பெயர் கடல்புறா என்று பெயரிடப்பட்டிருந்தது. அந்த கடல்புறா அணியொன்று கடலிலே பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது, நிராயுத பாணிகளாக பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது ஸ்ரீலங்கா படைகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டவர்களை விடுவித்திருக்க வேண்டிய இந்திய வல்லாதிக்கம் அவர்களை விடுவிப்பதற்கு பதிலாக அவர்கள் காங்கேசன் துறையிலிருந்து கொழும்புக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய நிலையிலே அவ்வாறு கொண்டு செல்ல வேண்டாம், அவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அழுத்தங்கள் பல்வேறுபட்ட தமிழ் சிவில் சமூக அமைப்புகளால், மக்களால், விடுதலை புலிகளால் முன்வைக்கப்பட்ட போதும் கூட அந்த கருத்துக்களை புறக்கணித்து அவர்களை கைதிகளாக்குவதற்கு கொழும்புக்கு சென்று கொண்டு செல்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது அவர்கள் 12 பேரும் இராணுவத்துக்கு எந்த விதமான இடையூறுகளை அவர்கள் மீது தாக்குதல்கள் இதனையும் மேற்கொள்ளாமல் அந்த ஒப்பந்தத்துக்கு மதிப்பளித்து அல்லது இந்தியா கொடுத்த வாக்குறுதிகளை இந்தியா ஏதோ ஒரு இடத்தில் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே வந்து அவர்கள் தங்களுடைய உயிர்களை மாய்த்து கொண்டார்கள். அதற்கு அவ்வாறு அந்த சம்பவங்கள் நடைபெற்று இன்று 38 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னதாக திலீபன் அண்ணாவினுடைய மரணமும் நடைபெற்றிருந்தது, அவருடைய உயிர் தியாகமும் நடைபெற்றிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலும் கூட இந்தியா அவருடைய உயிரை பாதுகாப்பதற்கு தவறியிருந்தது.
அதற்கு பின்னர் இன்று 38 ஆண்டுகள் கழிந்திருக்கின்ற நிலையிலே எங்களுடைய பெயராலே ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்ட அந்த ஒப்பந்தம் இன்னமும் உயிரோடு இருக்கின்ற ஒரு சூழலிலே எங்களுடைய தேசத்தின் மீதான இந்த கட்டமைப்பு சார் இன அழிப்புகள் இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கின்ற பொழுது தமிழ் மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக திணிக்கப்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறையில் இருக்கின்ற பொழுது தமிழ் மக்கள் மீது ஒரு பாரிய இனப்படுகொலை ஒன்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தது. அந்த இறுதி யுத்தத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டு பல்லாயிரக்கணக்கானவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்கள். கோடானு கோடி சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு நடைபெற்ற பிற்பாடும் கூட இந்த இன அழிப்பு யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடந்திருக்கின்ற நிலையிலே தொடர்ந்தும் ஆட்சியாளர்களால் ஒரு கட்டமைப்புசார் இன அழிப்பு செயல்பாடுகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டே வருகின்றது. இந்த நிலையிலும் தமிழர்கள் இன்னமும் தங்களுடைய சுயாட்சிக்கான கோரிக்கையை வந்து அவர்கள் இன்னமும் கைவிடவில்லை. இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை முற்றுமுழுதாக நிராகரித்து தமிழர்களுடைய தேச முறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதிலே தமிழர்கள் இன்னமும் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆனால் 15 ஆண்டுகள், 16 ஆண்டுகள் கடந்திருக்கின்ற நிலையிலும் கூட இன்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே இந்தியா 38 ஆண்டுகளுக்கு முன்னர் கொண்டு வரப்பட்டு அது நடைமுறையில் இருக்கத்தக்கதாகவே தமிழர் தேசம் சாம்பல் மேடாக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த அல்லது வந்து அதனால் எந்த விதத்திலும் பயனற்றதான இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு உட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதற்கு அதிகாரங்களை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உண்மைக்கு புறம்பான போலியான கருத்துக்களை மட்டும்தான் இன்றும் வலியுறுத்தி கொண்டிருப்பது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு விடயம். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த வீர வேங்கைகள் வீரச்சாவடைந்து 38 ஆண்டுகள் கடந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் மீளவும் இந்தியாவிடம் வலியுறுத்தி கொள்ளுகின்றோம். தயவு செய்து வந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை, அரசியலமைப்பை வந்து முற்றாக நீக்கி தமிழர்களுடைய தேசம், முறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு எட்டப்படுவதற்கு வந்து நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். தமிழர்களுடைய அபிலாசைகளை முற்றாக குழி தோண்டி புதைக்கின்ற ஏக்கிய ராட்சிய அடிப்படையிலான ஒரு அரசியல் யாப்பை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு அனுர அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அந்த முயற்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கக்கூடாது. அந்த முயற்சியை தடுத்து நிறுத்தி ஒற்றையாட்சியை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக மாத்திரம்தான் இந்த தீவிலே இந்தியாவினுடைய நலன்கள் கூட பாதுகாக்கப்படுவதனை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிங்கள பௌத்த பேரினவாதம் ஒரு பொழுதும் இந்திய தேசத்துக்கு விசுவாசமாக இருக்க போவதில்லை. வரலாற்று ரீதியாக கடந்த 2000 வருட வரலாற்றுகளின்படி பௌத்த தேசியவாதம் எப்பொழுதும் இந்தியாவுக்கு எதிரானதாகவே இருந்திருக்கிறது. இந்தியாவினுடைய உண்மையான நட்பு சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள், தமிழ் தேசம் மாத்திரம்தான். தமிழ் தேசம் இந்தியாவினுடைய நட்பு சக்தியாக உண்மையிலே இருக்க வேண்டுமாக இருந்தால், இந்தியாவினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால், இலங்கை தீவிலே தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். அந்த தீர்வு எட்டப்படுவதன் மூலமாக மாத்திரம்தான் இந்த பிராந்தியத்திலேயே இந்த வல்லாதிக்கத்தை, இந்தியாவினுடைய நலன்களுக்கு மாறான வல்லரசு சக்திகளுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி ஒரு பிராந்திய அமைதியையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்தியா இனியாவது தங்களுடைய தவறுகளை திருத்தி தமிழர்களுடைய தேசத்தை அங்கீகரித்து தமிழர்களை தன்னுடைய ஒரு உண்மையான நட்பு சக்தியாக பலப்படுத்திக் கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.